விஜய் தொலைக்காட்சியில் எத்தனையோ ரியாலிட்டி ஷோக்கள் வந்தாலுமே ஒரு சில நிகழ்ச்சிகள் தான் மக்களின் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருது. அந்த வகையில் 4 சீசன்களை கடந்து வந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில் பேராதரவை பெற்று வருது. முதல் சீசனுக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து 4 சீசனும் ஒளிபரப்பாகி வருது. அதற்கு முக்கிய காரணமே இந்த நிகழ்ச்சியில் வரும் கோமாளிகள்னு சொல்லலாம். அதிலும் கொரோனா லாக்டவுனில் மக்களுக்கு இருந்த பிரச்சனைக்கு மருந்தாக இருந்தது தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி சமையல் மட்டும் இல்லாமல் பலரையும் சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சியாக இருக்குது. கடந்த ஆண்டு தான் குக் வித் கோமாளியோட 4வது சீசன் ஒளிபரப்பாகி வெற்றிகரமாக முடிவடைந்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பட், தாமு தான் நடுவர்களாக இருந்தாங்க. இப்படி இருக்கும் நிலையில் குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியிலிருந்து நடுவர் வெங்கடேஷ் பட், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நிறுவனம் மீடியா மாசன்ஸ் 10, நிகழ்ச்சியின் இயக்குனர் ஆகியோரை விலகி இருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தாமுடன் பார்த்தீங்கன்னா மற்றொருவர் நடுவராக மாதம்பட்டி ரங்கராஜ் களமிறங்கியிருக்காரு. இந்த சீசனில் புதிய கோமாளியாக ராமர், ஷப்பனம், அன்ஷிதா, கேபிஒய் வினோத் ஆகியோர் இணைஞ்சிருக்காங்க. இதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் போட்டியாளர்களாக ஷெர்லின் சோயா, அஷல் கமல், நடிகை திவ்யா துரைசாமி, இசையமைப்பாளர் Srikanth Deva, super singer Pooja, food reviewer Irfan, Pandian Pooja, serial நடிகர் வசந்த் வசி, தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே, விடிவி கணேஷ் மற்றும் சீரியல் நடிகை சுஜிதா ஆகியோர் போட்டியாளராக களமிறங்கியிருக்காங்க. இதில் ரசிகர்களுக்கு பரிச்சயமில்லாத சில போட்டியாளர்களும் கலந்திருக்காங்க. மேலும் கடந்த வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கப்பட்டது. இரண்டாவது எபிசோடிலே குக்கிங் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. இதில் செஃப் ஆஃப் the week பட்டத்தை சுஜிதா வெற்றிருந்தாங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா நடந்து வந்த எபிசோடில் வனிதா சிறப்பு விருந்தினராக குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அப்போது அவங்க பிரியங்காவை பார்த்து, யார் சமைத்தாலும் அது டேபிளுக்கு கொண்டு வரை பத்திரமா வச்சுக்கோங்க, பிரியங்கா சாப்பிட்டு விடுவான்னு சொல்லி கிண்டல் அடிச்சிருந்தாங்க. ஆனால் கடுப்பான பார்த்த பிரியங்கா, நீங்கள் எப்போ கல்யாண சோறு போடுவீங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதனால் மொக்க வாங்கிய வனிதா எதுவும் பேச முடியாமல் திக்குமுக்காடி நின்றிருக்காங்க. தற்போது இந்த வீடியோ தான் இணையத்தில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக இந்த கேள்வி கேட்க சொல்லி இவங்களே பண்ணாங்களான்றதும் கேள்விக்குறியா இருக்கு. பிரியங்காக்கும் வனிதாவுக்கும் ஏற்கனவே மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு பிக் பாஸ் மூலியமா. இவங்க வந்து குக் வித் கோமாளியில் எந்த மாதிரி ஒரு இது பண்ண போறாங்கன்றது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வனிதா வச்சு சேர்றது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக யாருமே கிடையாது. பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக பிரியங்கா ஷாக்குடு வனிதா ராக்குடுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ மாற்றி சொல்லிட்டேன், பிரியங்கா ராக்குடு வனிதா ஷாக்குடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் மீம் செஞ்சு வேற லெவலில் வனிதாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.